வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. நாம ஏற்கனவே வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ரேடியோ தெருவில் உள்ள மீன் ஏலக்கூடத்தில் மீன்களின் விலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருந்தோம். அதே மாதிரி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நடுத்தரில் உள்ள மீன் ஏலக்கூடத்தில் மீன்களின் விலைவாசி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காணாங்கத்தைன்னு சொல்லக்கூடிய அந்த அயல மீன்கள் அதிக அளவில் வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் நண்டு, கிளி மீன், ஓரா, தண்டிப்பனா, நீங்கள் ரொம்ப பேர் கேட்ட அந்த பெரிய அளவிலான கிளி மீன்கள் அதிக அளவில் வந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான இறால் எல்லாமே வந்திருந்தது. நான் தொடர்ச்சியாக எல்லாத்தையுமே ஏலத்தில் காட்டுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து மீன்கள் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க மணப்பாடு மீன் ஏலக்கூடத்தில் நேரடியாக வந்து எடுங்க. உங்களுக்கு வந்து அங்கே கிடைக்கிறதோட இங்கே வந்து விலைகள் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மீன்களின் விலை வந்து ரொம்பவே கம்மியாக தான் போச்சு நம்ம ஊர் கடற்கரைகளில். ஆனால் நண்டு பார்த்தீங்கன்னா அது அதிக விலைக்கு போயிட்டு இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல வகையான மீன்கள், வலை மீன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் நல்ல ரேட்டுக்கு போச்சு. சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போச்சு. நம்ம ஊர் கடற்கரையில் பார்த்தீங்கன்னா எல்லா மீன்களும் வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் குறைந்த விலையில மீன்கள் எடுக்கணும்னா கண்டிப்பாக மணப்பாடு மீன் ஏலக்கூடத்தில் வரலாம். இங்கே வந்து 2 மீன் ஏலக்கூடங்களும் இருக்குது. ரேடியோ தெருவில் ஒன்று இருக்குது, நடுத்தரில் ஒன்று இருக்குது. நான் ரேடியோ தெரு மீன் ஏலக்கூடத்தை நேரடியாக எடுத்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து நடுத்தரு ஏலக்கூடத்தில் உள்ள மீன்களின் நிலவரத்தை தான் நான் காட்ட போகிறேன். தொடர்ச்சியாக பார்த்துட்டு கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
800 ரூபா. 800 கேள்வி. 800, 850, 900, 1000, 1000. உங்க கேள்வி 1000, 1000, 100, 1100. என்ன தானே? கேள்வி சிக்கிக்குது. யாரு?
கூறு கூறு கூறு.
ஜீரோ ஜீரோ ஜீரோ.
கேளுங்க.
இந்த கருப்புலியா பயப்புலியா?
கேளு. 1800 மச்சான்.
விலை விலை.
அவனு கேட்கறோண்ணா.
அவனுங்க கேட்கட்டும், நீ கேட்க. அவன் 60 ரூபா விலை வச்சா நீ 60. 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. பார்க்கலாம் இல்லையா? 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா.
என்ன நீ அத்தனை ஆள் மனம் போல தட்டியிருக்கியால 1000 ரூபாய்க்கு
1000 ரூபா.
300 கிராம் தான் ஃபஸ்ட்டு வச்சிருக்காரு.
1200, 1300, பாருவா. 1200, 1300, 1300, 400, 1600, 1700, 1700.
வேண்டாண்ணா. ஆ?
1500.
1500 ரூபா.
1500 ரூபாய்க்கு அது 2000 ரூபாய்க்கு.
1500, 600, 1600.
ஆளை பாருங்க, ஆள் எப்படி கிடக்கு? ஓடுதான் வேலி.
1600 ரூபா.
கெட்டி போடவா? கெட்டி போட்டாங்கன்னா அது உங்க இஷ்டம்.
1700.
ஏ பிட்டடா.
5000 ரூபா. நம்ம நந்தா. 5000 ரூபா. 100, 200, 300, 400, 500, 600, 700, 800. 800. 100. 5900 ரூபா. 5900 ரூபா. 6000 ரூபாயா? 6000 ரூபா. போட்டுமா? 6000 ரூபா கேட்குறீங்க?
எவ்வளோ சாச்சா, எவ்வளோ? எது? 3700ஆ?
ஸ்லோவாக இருக்குல்ல, இல்லைன்னா ஒரு 500 ரூபா கூட.
3700ண்ணே. என்ன சிரா?
1400, 600, 700, 800.
ஆளி காத்துனா.
நீ கேட்கறியா கேளு, நான் கேட்கறேன் இல்லையா? 800.
ஆளி காத்தா.
1800.
இதை பாரு எப்படி போதும். இப்படியா போடுவா நிமிரு. இப்போ பாரு, ஆளி காத்தான் டைட்டில வச்சு போட்டாலும்.
3000 ரூபா. 3000 ரூபா. ஏ தானா, நீ தான் போய் கூட்டு வாங்க. 3000 ரூபா. 3000 ரூபா. ஐயா, 3000 ரூபா கேள்வி. ஏ தானா, 3000 ரூபா கேள்வி.
3000 ரூபா.
100 ரூபா. 3100. 3100, 200, 300, 400, 4000 ரூபா. 4000 ரூபா. 4100, 200, 300, 400, 4400. என்ன? 4400. 4000. என்னப்பா, என்ன சொன்ன? 4400.
ரீல்ஸ் போடுறக்கா? ஷார்ட் வீடியோ.
4400.
ஐயா, பாத்துட்டீங்களா? ஐயா, பாத்துட்டீங்களா? 2500. 2500. 2500.
அதுவும் சிங்கி தானே? கருப்போ? ஆ? என்ன?
அரை கிலோ.
ஆ.
2500 ரூபா. 2500. 2500. 600. 2600.